Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, தீபா கேட்ட மாதிரியே கார்த்திக் பார்த்தீங்கன்னா லவ் லெட்டர் எழுதி கொடுத்துருவாங்க. தீபாவும் அதை கொண்டு போயிட்டு ரம்யா கிட்டே கொடுப்பாங்க. ரம்யா அந்த லவ் லெட்டரை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இவங்கள பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டுருப்பாங்க. அப்போ தீபா வந்துட்டு, சரி உன்னோட லவ்வருக்கு இந்த லவ் லெட்டரை கொடுத்துட்டு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவங்க கார்த்திகை அங்கேயும் பார்க்கவே மாட்டாங்க. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா அங்கே வேலை செய்கிற பியூனை கூப்பிட்டுட்டு ஒரு ஃபைலில் தீபா கொடுத்த லெட்டரை வச்சுட்டு இதை கொண்டு போயிட்டு கார்த்திக்கிட்ட கொடு அப்படின்வாங்க. அவரும் சரின்னு சொல்லிட்டு அந்த ஃபைலை எடுத்துகிட்டு வந்துட்டு இருப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா அவர்கிட்ட போயிட்டு இந்த ஃபைலை வந்து என்கிட்ட கொடு, அதில் இருக்க லெட்டரை நீ கார்த்திக்கிட்ட கொடுக்க வேணாம், நான் கொடுக்குற லெட்டரை வந்து நீ கொண்டு போயிட்டு கார்த்திக் கிட்ட கொடுக்காம அதை கொண்டு போய் ரம்யா கிட்டே கொடுத்துரு அப்படின்வாங்க. இதெல்லாம் கேட்டால் அந்த பியூன் ஐஸ்வர்யா கிட்ட நீங்கள் யார், உங்களுக்காக நான் எதுக்கு செய்யணும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ ஐஸ்வர்யா பணத்தை கொடுத்துட்டு இப்போ நீ செய்வல்ல அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பியூனும் வந்துட்டு சரி நான் செய்கிறேங்க, அப்போ எங்கள் மேடம் கொடுத்த லெட்டரை அந்த கார்த்திக்கிட்ட கொடுக்க வேணாவா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அந்த லெட்டரை நீ ஒன்றும் கொடுக்க வேணாம், அந்த ஃபைலை என்கிட்ட கொடுன்னு சொல்லிட்டு அதை வாங்கி அதில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் கொடுத்த லெட்டரை எடுத்துகிட்டு ஐஸ்வர்யா கொண்டு வந்த லெட்டரை வச்சுட்டு இதை கொண்டு போயிட்டு நேராக நீ உங்கள் ரம்யா மேடம் கிட்டே கொடுத்துரு அப்படின்வாங்க. அதை கேட்டு அவரும் வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போவார். எப்படி அந்த ப்ரோமோ எண்ட் ஆகும், நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.